வணக்கம் மக்களே, நான் KS Venkat. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் ரெட்டிவலசை கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெட்டிவலசை சுழி பகவான் மாட்டை தாங்க வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ 2024 வேறு வந்துருச்சுங்க. ஸோ ரெட்டிவலசை சுழி பகவான் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஸோ நம்ம இப்போ வந்து அண்ணனோட ஃபங்க்ஷன் ஒன்று வீட்டில் அதை முடிச்சுட்டு நேராக சுழி பகவான் பார்க்க தான் போயிட்டுருக்கோம். ஸோ சுழி பகவான் பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமான இரண்டு மாட்டுங்களை வந்து பார்த்துட்டு போகலாம். ஸோ அந்த இரண்டு மாடுங்கள் எதுவும் பார்த்தீங்கன்னா துணை மாடு தாங்க. ரெண்டு துணை மாடு வந்து அங்கே கட்டி வச்சுருக்காங்களா, தெருவுக்கு போகிறதுக்கு இந்த துணை மாடு தாங்க கூப்பிட்டு போவாங்க. ஸோ ரெண்டு மாடு அங்கே வந்து செவலை ஒன்று, இங்கே ஒரு பிளாக் கலரில் ஒன்று இருக்கா. ஸோ இந்த ரெண்டு மாட்டை தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ சுழி பகவானை பற்றி நம்ம ஓரளவுக்கு அப்படியே லைட்டாக சொல்லுவோம். சுழி பகவான் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷத்தில் கண்ணுக்குடி தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிச்சுங்க. தொடர்ந்து வந்து இரண்டு தெருவில் வந்து முதல் பரிசு, அதுக்கப்புறம் ரெண்டாவது, நாலாவது, ஆறாவது, 12வது, 18, இந்த மாதிரி வந்து நிறைய பரிசுகள் வந்து வாங்கிச்சுங்க. ஸோ பெரிய தேர்விலும் பார்த்திங்கன்னா நிறைய இரண்டாவது ப்ரைஸெல்லாம் வாங்கியிருக்குது, ஆறாவது ப்ரைஸெல்லாம் வாங்கியிருக்குது. ஸோ நல்லா வந்து ஒரு பர்ஃபார்ம் பண்ணோம். ஸோ ரெட்டி வலசை சுழி பகவான் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் இந்த ஏரியா, திருவண்ணாமலை எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ நம்ம அந்த மாட்டை தான் வந்து இன்றைக்கி வந்து ஓமில் போயிட்டு நம்ம அங்கே நிலத்துலேயே வந்து பார்க்கலான்னு போயிட்டுருக்கோம். ஸோ தம்பியை வந்து நான் கூப்பிட்டு போனேன். ஸோ இன்றைக்கி ஃபங்க்ஷனுன்றதுனால யாரும் அங்கே வீட்டில் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க. அதனால் தம்பியை கூப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஸோ ரெட்டி வலசை சுழி பகவான் குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாடு வச்சுருக்காங்க. ஸோ 5 மாட்டில் வந்து 2 கன்றுங்க. ஸோ புதுசாக வாங்கியிருக்காங்களாம். ஸோ அந்த கன்றுங்களும் பார்க்கலாம். ஸோ ஒரு 3 மாடு இருக்குது. அந்த 3 மாடு வந்து அது என்னென்ன பேர், ஸோ எப்படியெல்லாம் ரெடியாக இருக்குது மாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு பார்க்கலாம். இங்கே நிற்க பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா டேஞ்சர் சுழியா அதுக்கு பேர். டேஞ்சர் சுழி வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருந்தாப்புல. ஸோ சூப்பராக வந்து போஸெல்லாம் கொடுத்தாப்புல நமக்கு. ஸோ டேஞ்சர் சுழிக்கு அப்புறம் இந்த பக்கம் இது பார்த்திங்கன்னா பெண் குயின், இது பக்கத்தில் ஒன்று போகுது, அது வந்து பெண் குயின்னு. ஸோ நம்ம அந்த பக்கம் ஒருத்தர் இருக்காப்புல பார்த்தியா, அந்த லாஸ்ட்டில் ஒயிட்டு, அவர் தாங்க சுழி பகவான். அவர் வந்து வீட்டில் வந்து யாருமே அவங்க வீட்டாளை தவிர மற்றவங்க யாரும் பிடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ தம்பியை கேட்டால் நீயாவது புடுறான்னா, இல்லைண்ணா நான் பிடிக்க முடியாது, ஏன்னா என்னவே அது தூக்கி போடுறேன்னா அதனால் நான் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லித்தான் தம்பி. ஸோ பார்த்திங்கன்னா சுழி பகவான் கொஞ்சம் மோசமாக இருக்குது, நம்ம பக்கத்தில் போக வேணாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பாரு அந்த பக்கம் திரும்பி நின்றுக்குச்சிங்க. சுழி பகவான் அப்படியே போயிட்டு பார்க்கலாம். சுழி பகவான் வந்து ரொம்ப கொஞ்சம் சேட்டை பிடிச்சது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேலே வரும் அப்படின்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் பின்னாடியே நின்று வீடியோலாம் எடுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சுழி பகவான் இவர் தாங்க. இப்போ என்ன தம்பி பல்லு வச்சுருக்கோம் அது?
இது 4 பல்லு.
இப்போ 4 பல்ல. ஸோ அந்த கண்ணுக்குட்டி 2 தான் புதுசாக வாங்குது பிள்ளை.
அது வந்து ஒரு 4 மாதம் ஆகுது.
நேற்று எதை எடுத்துகிட்டு வந்தீங்கண்ணே? நேற்று எதை எடுத்துகிட்டு வந்தீங்கண்ணே?
அது அந்த கன்று.
ஓஹோ, சுழி பகவான் ஏ முறைக்குதுங்க நம்மளை.
ஏய்,
இந்த மாடு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கண்ணுக்குட்டி தேர்வுலலாம் நம்ம கிருஷ்ணகிரி சைடில் முதல் பரிசு அடித்த கன்று தாங்க இது. இப்போ நல்லா பெருசாகிடுச்சு, பெரிய தேர்வுலாம் நல்லா ப்ரைஸ் வந்து வாங்கியிருக்குது. ஸோ 2024க்காக வெயிட்டிங். ஸோ மாடு வந்து கொல்லையில் தான் கட்டி வச்சுருக்காங்க. நல்லா ஓப்பன் பிளேஸ் தாங்க. ஃபுல்லாக தென்னை மரம், நிலம் நல்லா ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்குது. இது வந்து நம்ம ரெட்டி வலசை மிட்டூர் துணைத் தலைவரோட மாடு. மொத்தம் 5 வச்சுருக்காங்க. ஸோ 5ல் வந்து 3 மாடு, 2 கன்று. நேற்று கூட ஏதோ ஒரு புதுசாக ஒரு கன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் இருக்குது 2 கன்றுக்குட்டி. மறுபடியும் கூட தம்பி மேலே கீழே வரப்போகுது அப்புறமா.
யாருமே செட் ஆகல. இது
அதான் சுழி பகவான் பார்த்தீங்களா?
ஸோ யாருமே சேர்த்துறது இல்லையாங்க, அது அவங்க ஆளுங்களை மட்டும்தான் சேர்க்குமா. அதான் நம்ம வந்தோடனே புதுசாக வந்தோடனே அப்படியே பார்க்குது அப்படியே. நான் ரெடியா 2024க்கு? இன்னும் ஒரு மாதம் இது, இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, 4 நாள் 5 நாள் தான் இருக்குது. ரெஸ்ட் எடுத்துக்க. சரி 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 சரி.
17ஆம் தேதி போகிறாங்க.
17ஆம் தேதி தான் ஃபஸ்ட்டா?
போகிறதா
எங்கள் அத்திக்கானூரா?
அத்திக்கானூரா எதுன்னு தெரில. 17ஆம் தேதி.
18 தான் சொன்னாங்க அத்திக்கானூர்.
17ஆம் தேதி கூட தெரு இருக்கும்.
ஸோ 17ஆம் தேதி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம் தெருவில் எங்கேயோ போடுறதா. 17ஆம் தேதி எங்கன்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். அத்திக்கானூர் 18ன்னு நினைக்கிறேன். சுழி பகவான் வெயிட்டிங்க. ஸோ மாடு இந்த வருஷம் எதிர்பார்க்கலாம். யாருமே சேர்த்துக்கிறது இல்லையாங்க. நம்மளை பார்த்தோன்னே அப்படியே மேலே வர்றதுக்கு பார்க்குது. என்ன கயிறு வேற எங்கே இருக்குது? ஒரு ரெண்டு கண்ணுங்க, புது கண்ணுங்க. கண்ணு வந்து நல்லா இருக்குதுங்க. கண்ணு மரம் ஒன்று வந்து கடியேறி கன்று, இன்னொன்று வந்து காளை கன்று. அந்த இவர் தான் மெயின் ஃபோக்கஸ்ஸு. ஸோ இந்த வருஷம் நல்லா ப்ரைஸ் வாங்குவார்னு நினைக்கிறேன், எதிர்பார்ப்பு இருக்குது. இன்னொரு மொட்டை வால் மாடு வச்சுருந்தீங்களா? அது என்ன பண்ணி கொடுத்துட்டீங்களா? சரி சரி. ஆல்ரெடி ஒரு மொட்டை வால் ஒன்று வச்சுருந்தாங்க, அதை கொடுத்துட்டாங்களாம். ஸோ சுழி பகவான் மட்டும் தான் தற்போதைக்கு இருக்காப்புல, இன்னும் ரெண்டு இருக்குது. கிட்ட போக முடியலைங்க, அப்படியே மேலே வர்றதுக்கு பார்க்குது. அதுதாங்க ரெட்டி வலசை சுழி பகவான். ஸோ கண்ணுக்குட்டி தேர்வுலெல்லாம் வெரைட்டி வெரைட்டி முதல் பரிசு வாங்கினார். ஸோ பெரிய தெருவெல்லாம் போட்டாங்க போன வருஷம், நல்ல ப்ரைஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கு. இந்த வருஷம் 2024க்காக இந்த வெயிட்டிங்கில் இருக்குங்க அந்த மாடு. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க மாடு. இது கூட இன்னும் அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி 2 இருக்குது, இன்னும் 2 மாடு வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் வந்து மாற்றி மாற்றி வந்து போடுவாங்க. ஸோ ரெட்டி வலசை சூரிய பகவானை வந்து பார்க்கணுன்றதுக்காக வந்தோம். ஸோ மாடு பார்த்தாச்சு. ஸோ முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த கொம்பெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துருக்கும். மாடு அதே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் மாடு கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்குது.
என்ன பேர் மேலே
யாருமே சேர்த்தது இல்லையாங்க. ஸோ பிடிச்சி எங்கேயாவது கட்ட சொல்லலாம், கொஞ்சம் மாடு நடக்க விட்டு எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா மாடு யாருமே சேர்த்துக்கிறது இல்லையாங்க. வீட்டில் வேறு ஃபங்க்ஷனு, அதனால் எல்லாமே அங்கே இருக்காங்க. ஒரு தாத்தா ஒருத்தர் இருப்பார், அவரு தான் பிடிப்பார். அவரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கே கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால வரல. தம்பி இருந்தாப்புல, அவரே கூப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. சுழி பகவான். மாடெல்லாம் நல்லா மாடுங்க. என்னன்னா சேட்டை யாரும் சேர்த்துக்கிறது இல்லையா, அதனால தான் பிரச்சனையாக இருக்குது.
eruthukattu போயிருந்தாங்க.
இது வந்து புதுசாக வாங்கிட்டு வந்த கண்ணுங்க, நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்களாம். ஓ நல்லா இருக்கு பாருங்க. ஏய் என்னடா தம்பி மேலே வருது? ஆஹா, கொஞ்ச நேரம் பயந்துட்டேன். அந்த கன்று வந்து இந்த கண்ணை முட்டை, அது வந்து நம்ம மேலே வந்துடுறதுக்கு பார்த்துச்சுங்க. ஸோ கண்ணு இது வந்து முன்னாடியே இருந்ததா?
ஏய், இந்த உதவாங்கிறதுக்கு வருது.
அதை நல்லா உத வாங்கிறதுக்கே அந்த கன்று அந்த கண்ணுக்கிட்ட போகுதுங்க. ஸோ இந்த கன்று தான் புது கன்று,
உத நம்ம ஆளு நல்லா வர்றாருப்பா. நம்ம ஆளு ஏன் கட்டினேன் அந்த கவுரு அந்த இது கழுது இல்லை, அது வந்து
புது கண்ணுங்க.
சாப்பிட்டா போ.
ஏங்க நான் போல பயப்பா.
விற்கெல்லாம் போய்க்கிறாங்க பாருங்க. வேற எங்க
இந்த கன்று தாங்க அது கூட சப்போர்ட்டுக்கு வெயிட்டிங்கில் இருக்குது. இந்த வருஷம் பெரிய தேர்வில் இந்த கன்று போடல, இன்னும் கண்ணுக்குட்டி தேர்வில் தான் போட்டிருக்கேன்.
இன்னும் ஒன்றும் போடல. ஒரே தெரு போட்டு நிப்பாட்டி.
சரி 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 சரி, ஒரே ஒரு தெருவில் போட்டு நிப்பாட்டிருக்காங்க அந்த கண்ணுக்குட்டி தெருவில். இந்த வருஷம் நாங்கள் பெருசு பெரிய தெருவில் வந்து போட போகிறோம். இதுக்கு அதே பேர் தானா?
டேஞ்சர் சொல்லியாது.
டேஞ்சர் சுழியா? Okay okay, இந்த கண்ணுக்கு டேஞ்சர் சுழிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய தெருவில் இன்னும் போடலைங்க, கண்ணுக்குட்டி தெருவில் மட்டும்தான் போட்டிருக்குது. ஸோ ஒரே தெருவில் போட்டு நிப்பாட்டிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வருஷம்தான் வந்து பெரிய தெரு வந்து போட போகிறாங்க.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்கா கண்ணு? எப்படி இது பார்வை? அதாங்க நம்ம ரன்னிங் கண்ணுக்கு அடையாளமே அந்த பார்வை, அந்த காது ரெண்டும் அப்படியே தூக்கிட்டு அழகா அப்படியே நிற்கும்ல. ஸோ அதுதான் பார்க்குறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வருஷம் எந்த கண்ணை எதிர்பார்க்கலாம்.
என்னது?
ரெட்டி வலசை சுழி பகவான் குரூப்பில் பார்த்தீங்கன்னா இது வந்து பெண் குயின் அப்படின்னு காலை. இது வந்து கண்ணுக்குட்டி தேர்வில் மட்டும் தான் போட்டிருக்கேன், பெரிய தேர்விலும் போட்டிருக்கீங்களா? பெரிய தேர்வில் போட்டிருக்கேன். Okay okay. So பெரிய தேர்வுலையும் இதை வந்து போட்டிருக்காங்களாம். ஸோ சுழி பகவான் பெண் குயின் அப்படின்ற காலம் அது. ஸோ இதுவும் 2024 வந்து விடுறதுக்கு தயாராக இருக்குது. இதுதாங்க கொஞ்சம் மேலே வருது. பெண் குயின் சுழி பகவான் பெண் குயின். அது வந்து டேஞ்சர் சுழி. Okay okay. இன்னொன்று வந்து டேஞ்சர் சுழி. டேஞ்சர் சுழி தாங்க ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தா நிற்கவே மாட்டேங்குது. மொத்தம் ஒரு 5 வச்சுருக்காங்க.
ரிட்டர்ன் போயிருந்தீங்களா இல்லையா?
போயிட்டு தான்
போயிட்டு வந்தீங்களா?
வீட்டான போயிட்டு தான் நான் வந்தேன்.
சொல்லிருக்கே கொல்லையில் அவர் வெங்கடண்ணா வந்துக்கிறாரு.
சேட்டை பார்த்தீங்களா? சேட்டை பண்ணது ரெண்டும் ரெண்டும்.
ஆ
இந்த வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
வா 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 வா, அவர் எல்லாம் ஃபோட்டோ பிடிச்சிருக்கிறாரு மாட்டுக்கு. வா வா.
ஏய் வேண்டா,
ஏங்க வந்து
இப்போ என்ன நீ அப்படி போனா அப்படி போனா.
ஏப்பா
ஏய் இரு இரு, தின்றதை அப்படி எடுக்கலான்னு பார்த்தா
இல்லை இல்லை இல்லை, அதை எடுக்க.
யா ஆ வா வா.
ஓடி ஓடி வரான் பாரு.
ஃபேன்ஸ் அவங்க
யார்
ஓடி வரான்.
யாருண்ணா?
பசங்க.
ஆ சரி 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 சரி.
பண்ணுறதால 40 தான் பண்ணி தெரியுமா? பாயிரத்துக்கு வந்திருக்கோம்.
ஆ அப்படியே நில்லு.
பார்த்து பாரு, டப்புன்னு அதை ஒன்று எடுத்துடணும்.
அது பிடிச்சிட்டாங்க பயங்கரமாக.
எல்லாம் பிடிச்சிட்டேன் எல்லாத்தையுமே.
ஆ
இவர் தான் மாட்டுக்காரு. இவர் ரொம்ப நாளாக மாட்டுக்காக உழைச்சினுக்கிறாரு.
மாட்டுக்காக உழைக்கிறது பார்த்துக்கிறது எல்லாம் தம்பி வந்து ரொம்ப நாளாக வந்து இது கூட இருக்கான், ஸ்பெண்ட் பண்ணுறான் மாட்டுங்க கூட. ஆனால் பெரிய மாடு மட்டும் சேர்த்துக்கிறது இல்லை, அதனால தான் கண்ணுக்குட்டியை பிடிச்சிட்டு இருக்கான்.
போங்க போங்க போங்க.
அப்படின்னு இப்படி புஷ்ணார சொல்லிடலாமா?
எப்படி?
இந்த பக்கம் இருந்து இப்படி மச்சான் அப்படியே போ, அங்கே போ, அப்படியே பிடிச்சிட்டே போ.
ஆ
யூடியூப் இருக்கியா?
இல்லை வருது வருது.
ஆ லூஸ் விடு. ம் வா.
ரொம்ப பின்னாடி வருது மாடு.
சரியா போய் வா வா.
அது வருது பாரு, பக்கத்துல அது வருது பாரு.
பேக் டு பேக் அப்படியே 3 வருது.
கட்டி வைக்காதுல. அதுக்கு அங்கே தான் கட்டி இப்போ தான் புதுசு வந்தாங்க.
ஏய் எடுத்துட்டாரு, வீடியோ எடுத்துட்டாரு.
இந்த கருப்பு இந்த வருஷம் ரெட் ஹில்ஸில் விடலாம்னு இருக்கும். உள்ளூர் காளையா.
சாயந்தரம் க்ளீன் பண்ணால் எங்கள் கணக்கு ஒரு மூட்டை கூட வரும்னு நினைக்கிறேன்.
போல என்ன மாடு
2-3 மூட்டை வரும்.
மாடு போல
ஆ ஆமாண்ணா அக்பர் அண்ணா, ஏதோ மாடு வருதுன்னு சொல்லுங்க. என்னம்மாண்ணா
இது
யார்கிட்டயும் ஃபோன் பேசுங்க. தசலாசா பையில்
வீட்டில் மாடு கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டு
வந்து 2 நாள்
நல்லா
ஏய் எடுத்துட்டாரு, வீடியோ எடுத்துட்டாரு.
இந்த கருப்பு இந்த வருஷம் ரெட் ஹில்ஸில் விடலாம்னு இருக்கும். உள்ளூர் காளையா.
சாயந்தரம் க்ளீன் பண்ணால் எங்கள் கணக்கு ஒரு மூட்டை கூட வரும்னு நினைக்கிறேன்.
போல என்ன மாடு
2-3 மூட்டை வரும்.
மாடு போல காமிக்கிற
ஆ ஆமாண்ணா அக்பர் அண்ணா, ஏதோ மாடு வருதுன்னு சொல்லுங்க. என்னம்மாண்ணா
இது
யார்கிட்டயும் ஃபோன் பேசுங்க. தசலாசா பையில்
வீட்டில் மாடு கண்ணுக்குட்டி வந்து வாங்கிட்டு
வந்து 2 நாள்.
நல்லா.